சுவாமி சரணம். தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மணிமந்திரம் ஔஷதம் என்றொரு சொல் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதாவது ஔஷதம் என்றால் மருந்து. ஏதேனும் ஒரு வியாதியோ உடல்நல குறைபாடோ வந்துவிட்டால் மருந்து சாப்பிட்டு குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல மந்திரத்தின் மூலமாகவே பல வியாதிகளை குணப்படுத்திவிட முடியும். குணப்படுத்தி இருக்கிறார்கள், குணமடைந்தும் இருக்கிறார்கள். நிறைய நிறைய உடல் கோளாறுகளுக்கு கழுத்தில் நவரத்ன மாலை அணிந்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும் என்பார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அதாவது மணிமந்திரம் ஔஷதம். மணியை அணிவதன் மூலமாகவும் மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலமாகவும் மருந்து உட்கொள்வதன் மூலமாகவும் நோயை, இந்த உடலின் பிரச்சனைகளை குணப்படுத்திவிட முடியும் என்று உறுதிபட தெரிவிக்கிறது இந்த வாசகம். அப்படி ஒரு மணியாக, நவரத்ன மணிமாலையாக அணிந்து கொண்டு வந்ததால் மணிகண்டன் என்றே திருநாமம் கொண்டதாகச் சொல்கிறது ஐயப்ப புராணம். அந்த மணிகண்டன் என்கிற திருநாமமே நமக்கெல்லாம் மந்திரச் சொல்லாகி நம்மை வழி நடத்தி நமக்கு இன்றைக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமா? ஔஷதம் என்றால் மருந்து. மணிகண்டன் என்கிற சாஸ்தா என்கிற ஐயப்பன் என்கிற அந்த சபரிகிரி வாசன் நமக்கெல்லாம் மாமருந்து. இன்றைக்கும் அருமருந்து. அருளும் பொருளும் தந்து கொண்டே இருக்கிறான். நம்மையும் இந்த உலகத்தையும் சபரிமலையில் அமர்ந்து கொண்டு மணி மந்திர ஔஷதமாக இருந்து அருளாட்சி செய்து கொண்டே இருக்கிறான். இது மகன் மணிகண்டனின் பெருங்கருணை கடாட்சம். இந்த பூமி செய்த மகாபெரும் புண்ணியம். சிவ மைந்தனின் ஆட்சி பரிபாலனம் மகோன்னதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திருத்தலம்தான் சபரிமலை. அதனால்தான் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் கண்கண்ட தெய்வமாகவே திகழ்கிறான் ஐயப்ப சுவாமி. இஷ்ட தெய்வமாக லட்சோப லட்ச பக்தர்கள் ஐயப்பனை மணிகண்டனை வரித்து கொண்டிருப்பதற்கு அவனின் அருளாடல்களே காரணம், கருணையே காரணம். பிரத்யட்ச தெய்வமாக சூட்சம ரூபமாக தவ கோலத்தில் இருந்து கொண்டு தவமாய் தவமிருந்தும் கிடைக்காத வரமாக வந்து நமையெல்லாம் சபரி பீடத்தில் இருந்தபடி பார்த்து கொண்டே இருக்கிறான் ஐயன் ஐயப்ப சுவாமி. இது அப்பன் புத்தி. சிவபெருமானின் கருணைக்கு நிகரானவன். உலகையும் தேவர்களையும் காத்தருள ஆழகால விஷத்தை கழுத்துக்குள் வைத்து காத்தருளிய கருணாமூர்த்தி அல்லவா சிவபெருமான்.
நீலம் என்றால் விஷம். அந்த விஷத்தையே உண்டதால், கழுத்தில் வைத்துக் கொண்டதால் சிவபெருமானுக்கு, ஈசனுக்கு நீலகண்டன் என்ற திருநாமம் அமைந்தது. அப்பனின் பெயர் நீலகண்டன், இங்கே தர்மசாஸ்தாவுக்கு பெயர் மணிகண்டன். இரண்டு பேருமே நம் சுகங்களுக்காக, உலகாயத நன்மைகளுக்காக அருள்பாலிக்கும் தொழிலை மேற்கொண்டு செய்து கொண்டு வருகிறார்கள். மகிஷி எனும் அரக்கியை சம்ஹரிக்க ஓர் அவதாரம் தேவைப்பட்டது. சிவனாரும் மகாவிஷ்ணுவும் இணைந்து உருவாக்கிய அந்த அவதாரம் பம்பா நதிக்கரையில் வந்து உதித்த போதே இந்த பூமியானது சுபிக்ஷம் அடைந்து விட்டது. பூக்களும் செடிகளும் வேர்களும் மரங்களும் வேரடி மண்ணும் என்று சகல உயிர்களும் புத்துயிர் பெற்றன. அந்த வனத்தில் இருந்த கனிகளில் இன்னும் தித்திப்புகள் கூடின. பூக்களில் இருந்து வருகின்ற நறுமணம் இன்னும் இன்னுமாய் அதிகரித்தன. மரங்களும் உயிர்களே, செடிகொடிகளும் உயிர்களே. ஆனால் அவை பேசுவதில்லை. அதே சமயம் தான் உணர்ந்ததை ஏதேனும் ஒரு விதத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்படித்தான் நம் வீட்டில் ஒரு செடியை வளர்த்து பாருங்கள். அந்த பூச்செடியுடன் சிறிது நேரம் இரண்டொரு வார்த்தைகள் பேசி பாருங்கள். நல்லா இருக்கியா என்று கேட்டு பாருங்கள். எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்களேன். இந்த நல்லா இருக்கியா என்று கேட்பதுதான் மனித குணம், அன்பின் மனம். அப்படி செடிகளுடன் பேசிக்கொண்டே தண்ணீர் விடுங்கள், உரமிடுங்கள், உயிரூட்டுங்கள். அவை உயிர்ப்புடன் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். சந்தோஷமாக வளரும், உத்வேகத்துடன் வளரும், உற்சாகத்துடன் கனி தரும், குளிர குளிர நிழல் தரும். அங்கே அந்த பந்தள தேசத்திலும் அப்படித்தான். பூமியே செழித்து மலர்ந்தன, வளர்ந்து அமைதியை கொடுத்தன, ஆனந்தத்தை தந்தன. அரண்மனையில் எப்போதும் இல்லாத மகிழ்ச்சியும் ஆனந்தமும் குடிகொண்டு விளையாடின. குழந்தை மணிகண்டன் எல்லோர் முகமும் பார்க்கத் தொடங்கினான். குப்புறப்படுக்க ஆரம்பித்தான். அப்படியே தவழத் தொடங்கினான். தவழ்ந்து தவழ்ந்து அங்கிருந்த பொருட்களை எல்லாம் இழுக்க ஆரம்பித்தான். சுவர் பிடித்து நிற்க ஆரம்பித்தான். நடந்தான். இரண்டொரு வார்த்தைகள் பேசத் தொடங்கினான். மகாராணி வேறு வேலை எதுவுமே பார்க்கவில்லை. எந்த வேலை செய்யவும் மனமே வரவில்லை. சதா சர்வ காலமும் மணிகண்டனுடனேயே பொழுதை கழித்தாள். மணிகண்டனுடன் சேர்ந்து விளையாடினாள். மணிகண்டனின் நடவடிக்கைகளில் பூரித்து போனாள். மணிகண்டனே உலகம் என்று மாறிப்போனாள். மணிகண்ட ராஜா, மணிகண்ட ராஜா என்று சேடிப்பெண்கள் எல்லோரும் குழந்தையை தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். நந்தவன பக்கம் அழைத்துச் சென்று விளையாட்டு காட்டினார்கள். அரண்மனைக்கு வந்த விருந்தாளிகளும் குழந்தையின் அழகில் சொக்கித்தான் போனார்கள். அமைச்சர்களும் வீரர்களும் மணிகண்டராஜா, மணிகண்டராஜா என்று கொஞ்சினார்கள். ராஜாவுக்கு உண்டான மரியாதையை இப்போதே வழங்கினார்கள். மகாராஜாவுக்கு இருப்பு கொள்ளவே இல்லை. அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தும் போது நொடிக்கொரு தடவை குழந்தையின் நினைவிலேயே இருந்தான். குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டே சபையில் அமர்ந்தான். நகர்வலம் வரும்போதும் மணிகண்டனை அழைத்துச் சென்றான். வழக்கமான கூட்டத்தை விட மிக அதிகமாகவே நகர்வலத்தில் கூட்டம் கூடின.
குட்டி மகாராஜா என்று மக்கள் எல்லோரும் குரல் கொடுத்தார்கள், கை காட்டினார்கள். தங்கள் நிலத்தில் விளைந்த கனிகளையெல்லாம் கூடை கூடையாக மணிகண்டனுக்கு வழங்கி சந்தோஷப்பட்டார்கள். மணிகண்ட ராஜா வாழ்க என்று கோஷமிட்டார்கள். ஆட்சி எங்கே இருக்கிறதோ அங்கே அரசியல் இருக்கும். அது மட்டுமா, அங்கே சூழ்ச்சியும் வரத் தொடங்கிவிடும். அதுதான் அரசியல். மணிகண்டனின் வருகை பந்தள தேசத்துக்கே குதூகலம் கொடுத்திருந்தது. ஆனால் ராஜாவின் சபையில் இருந்த முதலமைச்சருக்கு எந்த சந்தோஷத்தையும் தரவில்லை. சந்ததி இல்லாத தேசத்தில் ராஜாவுக்கு பிறகு நாம் ஆட்சியை பிடித்து விடலாம் என்பது முதலமைச்சரின் திட்டம். ஆனால் எங்கோ காட்டில் கிடந்தது என்று குழந்தையை தூக்கி கொண்டு வந்து இங்கே கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று ராஜா மீது கோபம் கொண்டான். ராணி மீது ஆத்திரமுற்றான். அந்த அரண்மனை ஊழியர்கள் மீது ரௌத்திரமானான். தேச மக்கள் மீது வெறுப்பில் இருந்தான். ஒரு கட்டத்தில் அந்த கோபமும் ஆத்திரமும் ரௌத்திரமும் வெறுப்பும் குழந்தை மணிகண்டன் மீது திரும்பின. அங்கே அரசியல் சூழ்ச்சி ஆரம்பமாயின. ஆட்சியும் அதிகாரமும் பதவியும் கௌரவமும் இருக்கிற இடத்தில் அரசியல் செய்ய யாரேனும் கிளம்புவார்கள். பந்தள தேசத்தின் முதலமைச்சரும் சூழ்ச்சியில் இறங்கினான். எத்தனை சூழ்ச்சிகள் ஆனால் என்ன, எதிரே வந்து நின்றால் என்ன, அவை ஜெயித்ததாக ஒருபோதும் சரித்திரமே இல்லை. மணிகண்டனை எவரும் ஜெயித்ததாக சரித்திரமே இல்லை. நம்மை ஜெயிப்பவன் மணிகண்டன். மணிகண்டனுக்கு உட்படுபவர்கள் பக்தர்களாகிய நாம். அப்பன் நீலகண்டன், மகன் மணிகண்டன். சுவாமி சரணம்.